அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்லுபுல் இல்ம வலௌ பிஸ்ஸீனி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமன் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், கல்வியை சீனா சீனா சென்றாயினும் தேடுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறையான் குர்ஆனில் கல்வியை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொல்லி காமிக்கின்றான். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத்தின். முஃமின்களுக்கு நாம் தரஜாக்களை அந்தஸ்துகளை உயர்த்தி வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் கல்வியை கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அதைவிட பல தர்ஜாக்களை உயர்த்துகின்றோம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் முஜாதாலால சொல்லி காமிக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியை பற்றி சொல்லும் பொழுது இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்லி காமிப்பார்கள். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்லுபுல் இல்மி மினல் மஹதி இலல் லஹதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள், கல்வியை தொட்டிலிருந்து மினல் மஹதி இலல் லஹதி மண்ணறை வரை தேடவும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸை சொல்லி காமிப்பார்கள். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீஸின் வாயிலாக நம்மால் என்ன புரிய முடிகிறது என்றால், நாம் கல்விகளை அதிகம் தேட வேண்டும். கல்வி கற்றால் எங்கு சென்றாலும் சிறப்பானது என்பதாக பெரியோர்கள் எல்லாம் சொல்வார்கள். நாம் அதிகம் கல்வி கற்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா முஃமினாய நமக்கு கல்விகளை முஃமினாய நமக்கு அந்தஸ்துகளை உயர்த்தி தான் வைத்திருக்கின்றான். அது மாத்திரம் அல்லாமல் கல்வியை கொடுக்கப்பட்டவர்களுக்கும் பல அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான். நம்மால் புரிய முடிகின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அனைவரும் கல்விகளை அதிகம் அதிகம் த கற்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.